பெண் போலீசாரை பொறுக்கித்தனமாக விமர்சித்த வழக்கில் சவுக்கு சங்கர் என்கிற கஞ்சா சங்கரும் அதை ஒளிபரப்பின ஃபெலிக்ஸ் ஜெரால்டு என்பவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது வந்து சில வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. கஞ்சா சங்கர் மீது கஞ்சா வைத்திருந்த வழக்கு உள்ளிட்ட பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஃபெலிக்ஸ் ஜெரால்டை வந்து முதல்ல காவல்துறையினர் கைது செய்யவில்லை. அப்போது நீதிமன்றத்தில் அந்த விசாரணையின் போது நீதிபதி தெரிவித்த ஒரு கருத்தின் அடிப்படையில் இதில் நேர்காணல் எடுத்தவர் என்கிற அடிப்படையில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான் A1 சேர்க்கணும் அப்படின்னு நீதியரசரே சொன்ன ஒரு கருத்தின் அடிப்படையில் பிறகு தான் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு டெல்லியில் பதுங்கி இருந்தார். டெல்லியில் பதுங்கி இருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தமிழ்நாடு போலீசார் கைது செய்து கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்த பிறகு அவர் கோர்ட்டுக்கு கூட்டுன்னு போகிறப்ப வர்றப்பெல்லாம் வந்து பத்திரிகை சுதந்திரமே பறிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கோஷமிடக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். இதற்கு முன்பாக இது போன்ற பொறுக்கிகள் எல்லாம் கைது செய்யப்படும் போது சில நேரங்களில் வந்து பத்திரிகையாளர் மன்றங்கள்லாம் கூட அதுக்கு கண்டனம் தெரிவித்தது உண்டு. அவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து பத்திரிகை சுதந்திரம் என்ற அடிப்படையில் அதை வந்து சாக்கா வச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போதைய சம்பவத்தில் பத்திரிகையாளர் மன்றங்களே கூட கமுக்கமாக தான் இருக்கிறார்கள். இந்த கஞ்சா சங்கருக்கு நெருக்கமான பத்திரிகையாளர்கள் ஏராளமானவர்கள் இருந்தாலும் கூட அவர்கள் வெளிப்படையாக ஆதரவு குரல் கொடுக்க முடியாத அளவுக்கு இவர்களுடைய குற்றத்துடைய ஒரு தீவிரம் இருக்கிறது. இதில் அதிகமாக பேசப்படக்கூடிய பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அந்த பத்திரிகை சுதந்திரத்துக்கு என்ன வரையறை இருக்கிறது அப்படிங்கிறத பற்றிலாம் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பேச போகிறோம். நானும் கூட பத்திரிகையாளராக இருந்தவன் தான். என் மீதும் வந்து சில நேரங்களில் வந்து புகார் சொல்லப்பட்டது உண்டு. புகார் சொல்லப்பட்ட பிறகு அதை எப்படி எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. அதாவது நாம் செய்யக்கூடிய ஒரு பத்திரிகை பணிக்கு எதிராக ஒரு வழக்கு வந்ததுன்னா அதை வந்து பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகையாளர் மீது வழக்குங்கிற ஒரு பார்வையில் வந்து எதிர்கொள்ளலாம். ஆனால் கஞ்சா சங்கரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் செய்திருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாக்மெயில் ஜேர்னலிசம், அதாவது மஞ்சள் இதழியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவர்களுக்கு இதில் முன் உதாரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜர் பாகவதர் காலத்தில் இருந்த லட்சுமிகாந்தன்கிற ஒரு பத்திரிகையாளர் தான். அதாவது காசு கொடுக்காதவங்க, இவங்க ஆசைக்கு இணங்காதவங்க, அவங்கள பற்றிலாம் வந்து அவதூறாக பத்திரிகைகளை எழுதி அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்துவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிளாக்மெயில் ஜேர்னலிசத்தை தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே பெண் போலீசாரை இழிவுபடுத்தியது, அதற்கு முன்பாக பல்வேறு தரப்பினரை இழிவுபடுத்தியது, அரசியலில் ஈடுபட்டு இருப்பவரை பற்றி ஆபாசமாக பேசுவது என்று பல்வேறு குற்றங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் வந்து பத்திரிகை பணியில் வராது என்பது நம்முடைய வாதம். Welcome to news roast. பத்திரிகை சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் சொல்றாங்களே, ஒரு பத்திரிகையாளருக்கு என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு முதல்ல பார்க்கணும். கருத்து சுதந்திரம் எல்லா இந்திய குடிமகன்களுக்குமே உண்டு. அந்த வகையில் அந்த கருத்து சுதந்திரம் தான் பத்திரிகையாளருக்கும் இருக்கிறது. அதாவது யார் வேணும்னாலும் என்ன வேணும்னாலும் பேசலாம் அப்படிங்கிறது சுதந்திரம் கிடையாது. இது பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, பத்திரிகையாளர்களுக்கும் பொருந்தும். பத்திரிகையாளர்களுக்கு மட்டும் தனியாக தலையில வந்து கொம்பு கிம்பு எதுவும் முளைச்சில்லை. பத்திரிகை சுதந்திரத்தில் வேற சில விஷயங்கள் இருக்கிறது. பிரசுர சுதந்திரம், அதாவது ஒரு செய்தியை வந்து அச்சிட்டு வெளியிடுவதற்கான ஒரு சுதந்திரம். இப்போ யூடியூப் காலத்தில் அதை பப்ளிஷ் பண்ணுவதற்கான ஒரு சுதந்திரம். இந்த சுதந்திரம் வந்து பத்திரிகையாளர்களுக்கு உண்டு. இதை வந்து ஊடக சுதந்திரம் சொல்லலாம். அப்புறமா வந்து பத்திரிகையை விநியோகம் செய்வதற்கான ஒரு சுதந்திரம், கடைகளில் வச்சு விற்கிறதுக்கான ஒரு சுதந்திரம். இப்போ யூடியூப்ல வந்து அட்வர்டைஸ்மெண்ட், கூகுள் ஆட்ஸ் இதெல்லாம் வச்சு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி நிறைய பேருடைய டைம் லைனுக்கெல்லாம் வந்து கொண்டு போகிறார்கள். அந்த சுதந்திரம் வந்து ஒரு ஊடகவியலாளருக்கு உண்டு. அடுத்து வந்து தணிக்கை சுதந்திரம். எமர்ஜென்சி காலத்தில் இதழாளர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இடையூறாக இதுதான் இருந்தது. தணிக்கை சுதந்திரம் அன்று கிடையாது. அவர்கள் எந்த செய்தியை வெளியிடணுமோ இந்த செய்தியை எடுத்துகிட்டு போயிட்டு மத்திய அரசின் அதிகாரிகளிடம் காண்பிச்சு இந்த செய்தியில் வந்து அரசுக்கு எதிரான ஆட்சேபகரமான கருத்துக்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய ஒப்புதலை பெற்றுவிட்டு வெளியிடக்கூடிய ஒரு நிலை எமர்ஜென்சியில் இருந்தது. இப்போது அது மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள்லாம் வந்து நமக்கு வந்து கிடையாது. இது எல்லாமே சேர்த்து தான் வந்து கருத்து சுதந்திரம். அதாவது ஒரு பத்திரிகையாளருக்கு கூடுதலாக இருக்கக்கூடிய சுதந்திரம் பார்த்தீங்கன்னா பிரசுர சுதந்திரம், பத்திரிகை விநியோகம், தணிக்கை சுதந்திரம், இது போன்ற சுதந்திரங்கள் அவருக்கு கூடுதலாக உண்டு. இது எல்லாமே வந்து கருத்து சுதந்திரத்தில் அடங்கக்கூடியதுதான். இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருத்து சுதந்திரம், இந்த பத்திரிகை சுதந்திரம் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அரசையோ நாட்டையோ உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் மூலமாக நீங்கள் வந்து விமர்சிக்க முடியும். அரசாங்கம் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கிறது, இந்த திட்டம் சரி கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் விமர்சிக்கலாம். அரசாங்கம் இந்த திட்டத்தை செயல்படுத்தி இருக்கிறது, உங்கள் கண்ணில் வந்து அந்த திட்டத்தில் அவர்கள் செயல்படுத்துவதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய முறைகேடுகள், அதனால் சில பேருக்கு லஞ்சம் போயிருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள், இழப்பு ஏற்பட்டிருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் வந்து ஆதாரபூர்வமாக பத்திரிகையில் பிரசுரிக்கலாம், யூடியூப்பில் பேசலாம், ரேடியோவில் பேசலாம், என்ன மேடை போட்டு கூட பேசலாம். இதெல்லாமே வந்து கருத்து சுதந்திரத்துக்கு உள்ளதான் வருகிறது. இதில் வந்து யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபனையும் இருக்க முடியாது. இருந்தாலும் கூட இந்த கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் இதற்கும் கூட ஒரு எல்லை வரையறை இருக்கிறது. குற்றம் செய்ய தூண்டக்கூடிய வகையில், பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வகையில் அல்லது தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் முறையிலேயோ இந்த பத்திரிகை சுதந்திரமோ கருத்து சுதந்திரமோ இருக்கக்கூடாது. இதை தடுப்பதற்காக சில சட்டங்களும் இருக்கிறது. அதாவது நீங்க வாய்க்கு வந்ததை கஞ்சா சங்கர் போலவோ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு போலவோ பேசக்கூடாது என்பதும் கூட பத்திரிகை சுதந்திரத்துடைய ஒரு கூறாக தான் இருக்கிறது. இதையெல்லாம் இந்த வரையறைகளை எல்லாம் மீறினால் பத்திரிகையாளர் மீது எந்த மாதிரியான வழக்குகள் பாயக்கூடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவதூறு வழக்கு தான் மெயினாக பத்திரிகையாளர் மீது போடப்படுவது. பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபர் இந்த பத்திரிகை செய்தியால் எனக்கு தனிப்பட்ட முறையில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, என் பெயருக்கு வந்து களங்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அவர் வந்து ஒரு அவதூறு வழக்கை வந்து போடலாம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா மத உணர்வுகளை புண்படுத்தி ஏதாவது எழுதினாலோ பேசினாலோ அதற்கு எதிராக வழக்கு தொடுக்கப்படலாம். அதற்கு வெவ்வேறு செக்ஷன்கள் இருக்கிறது. பிரிவினை பேசுவது, தேச பிரிவினை பேசுவது என்பது குற்றமாக இருக்கிறது. அதை வந்து பத்திரிகையாளர்கள் செய்யக்கூடாது என்பது ஒரு சட்டமாக இருக்கிறது. இது எல்லாமே வந்து சாதாரண பொது மனிதர்களுக்கு பொருந்தக்கூடிய விஷயங்கள் தான். அதை பத்திரிகையாளர்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத முக்கியமான விஷயம். இல்லை பொது மனிதர்கள் என்ன வேணும்னாலும் பேசலாம், பத்திரிகையாளர்கள் ரெஸ்ட்ரிக்டாக பேசணும் அப்படின்னு கிடையாது. அதே நேரத்தில் பொது மனிதர்கள் வந்து ரெஸ்ட்ரிக்டடாக பேசலாம், பத்திரிகையாளர்கள் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் சுதந்திரம் எடுத்துக்கிட்டு பேசலாம் அப்படின்னு கிடையாது. பத்திரிகையாளனுக்கும் சாதாரண இந்திய குடிமகனுக்கும் ஒரே மாதிரியான கருத்து சுதந்திரம் தான் இருக்கிறது. உள்நோக்கத்தோடு வதந்தி பரப்புவது. சவுக்கு சங்கருடைய பல வீடியோக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்நோக்கத்தோடு வதந்தி பரப்புவதாக இருக்கும். உதாரணத்துக்கு அந்த கள்ளக்குறிச்சி பள்ளியை பற்றி, அந்த பள்ளியில் நடந்த அந்த கலவரம், அந்த மாணவியுடைய தற்கொலை, இதற்கு பிறகு வந்து சவுக்கு சங்கர் பரப்பி இருக்கக்கூடிய வதந்திகள், குறிப்பாக அந்த இறந்த மாணவியை பற்றி அவன் செய்த அவதூறுகள், அந்த மாணவியுடைய சித்தியை பற்றி அவன் செய்த அவதூறுகள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் தான் வரும். இந்த உள்நோக்கத்தோடு இந்த வதந்தியை பரப்பி அதன் மூலமாக பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பது. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிப்பதுனா நீங்கள் வந்து இரு சாராருக்கு இடையே பிரச்சனை வரக்கூடிய வகையில் பேசுவது, அது எல்லாமே வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. வன்முறையை தூண்டுவது, நீதிமன்ற அவமதிப்பு. கடந்த முறை சவுக்கு சங்கருக்கு 6 மாத சிறை தண்டனை மதுரை ஹைகோர்ட் கொடுத்தது இல்லைங்களா, அது வந்து நீதிமன்ற அவமதிப்புங்கிற ஒரு கேட்டகரியில் வருகிறது. இது வந்து பத்திரிகையாளர் என்பதால் அவனுக்கு வந்து கொடுக்கப்படல. அவன் ஒரு பொறுக்கி, அவன் நீதிமன்றத்தில் பணிபுரியக்கூடிய பெண்களை பற்றி இழிவாக பேசினான்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு வந்து அந்த தண்டனை வழங்கப்பட்டது. மற்றபடி வந்து அவனை வந்து ஒரு பத்திரிகையாளராக யாரும் மதிக்கவில்லை. அவன் எந்த பத்திரிகையும் பணியாற்றியதில்லை, எந்த டிவி சேனல்லையும் அவன் வந்து ஒர்க் பண்ணதில்லை. கஞ்சா சங்கரை பத்திரிகையாளர் என்று கூறுவது பத்திரிகை துறைக்கு கேவலம். அதை சில பத்திரிகையாளர்களே செய்கிறார்கள் என்பது அதை விட கேவலம். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோசியல் மீடியா, யூடியூபு, Facebook அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இன்டர்நெட் பேஸ்டாக வந்து மீடியா மாறி இருக்கிறது. இதை எப்படி வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்காக ஒரு இருக்கக்கூடிய சட்டம் தான் தகவல் தொழில்நுட்பத்துறை சட்டம் 2000. இந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இப்போ வந்து நிறைய வழக்குகள் வருகின்றன. அதாவது அச்சு பத்திரிகைகள், டிவி சேனல்கள், இவர்கள் எல்லாருமே கூட இணையத்தில் வந்து அவர்களுடைய அந்த கருத்துக்களை வந்து கொண்டு வருகிறார்கள். அவர்கள் ஒரு தனியாக யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதிலும் இந்த கருத்துக்களை வந்து ஏற்றுகிறார்கள். எனவே தான் வந்து இந்த இடத்துல வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை சட்டம் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. இதை தவிர்த்துட்டு இன்னொரு சட்டம், சட்டத்துக்கு புறம்பான குற்றங்களை வந்து தடுப்பது, அந்த பிரிவென்ஷன் ஆக்ட், இதுவும் கூட பத்திரிகையாளர் மீது பாயக்கூடிய ஒரு வழக்கு தான். நம்ம மேற் சொன்ன இந்த வழக்குகள் எல்லாமே வந்து ஒரு பத்திரிகையாளர் மீது போடப்பட வேண்டிய முகாந்திரங்கள் வந்து இன்று வந்து இருக்கிறது அப்படிங்கிறதான் அங்கே குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். எந்தெந்த வகையிலான வழக்குகளை பத்திரிகையாளர்கள் எதிர்கொள்கிறார்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவதூறு வழக்குகள், சிவில் அவதூறு வழக்குகள். அதாவது ஒரு சினிமா பத்திரிகையாளர் ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகையை பற்றி உண்மைக்கு புறம்பான ஒரு தகவலை கிசுகிசு பாணியில் கொடுக்குறாருன்னா அதனால் பாதிக்கப்பட்ட அந்த நடிகையோ நடிகரோ சம்பந்தப்பட்டவர்கள் வந்து சிவில் அவதூறு வழக்கு தொடரலாம். இந்த சிவில் அவதூறு வழக்கு தொடரும் போது பொதுவாக முதல்ல வந்து அந்த பத்திரிகையாளர் சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளருக்கும் பத்திரிகை நிறுவனத்துக்கும் வந்து ஒரு நோட்டீஸ் வரும். அதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா எழுதினவங்களை வந்து குறிப்பிட்டு இருப்பார்கள். அதை தவிர்த்துட்டு அந்த பத்திரிகையின் ஆசிரியர், பப்ளிஷர் தான் வந்து அதை வந்து அச்சிடுகிறார், அவர் தான் வந்து விநியோகம் செய்ய போகிறார், அவரை வந்து சர்க்குலேஷன் மூலமாக சர்க்குலேஷன் செய்ய போகிறார் என்ற அடிப்படையில் இந்த 3 பேர் மீது தான் முக்கியமாக வந்து இந்த வழக்கு பாயும். இந்த சிவில் அவதூறு வழக்கு வருவதற்கு முன்பாக பொதுவாக வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அனுப்புவாங்க. இந்த நோட்டீஸில் வந்து நீங்கள் எங்களை பற்றி தப்பாக எழுதிருக்கீங்க, இதற்காக வந்து வருத்தம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டீஸ் வரும். நீங்கள் வந்து இல்லை நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து அது கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுக்கு போயிட்டு கோர்ட்டு வந்து என்ன தண்டனை கொடுக்குதோ அதை வந்து வாங்கிக்கணும். அல்ல அதை கோர்ட்டு வந்து இதுவெல்லாம் வந்து குற்றமே கிடையாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டாலும் அது வந்து கோர்ட்டோட தலையெழுத்து அப்படின்னு விட்டுடலாம். அடுத்து வந்து கிரிமினல் அவதூறு, இதுதான் வந்து முக்கியமானது, கிரிமினல் டிஃபமேஷன். இந்த கிரிமினல் டிஃபமேஷன் வரும்போது தான் எஃப்ஐஆர் போடுறாங்க போலீஸு, அரெஸ்ட் ஆகக்கூடிய ஒரு நிலைமை வருகிறது. சிவில் டிஃபமேஷனில் எஃப்ஐஆரும் கிடையாது, அரெஸ்ட்டும் கிடையாது. அது டைரெக்டாக வந்து அவங்க வந்து கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. அது 2 பார்ட்டிகள் வந்து கோர்ட்டில் போய் அவங்களுடைய நியாய அநியாயங்களை பேசிக்கொள்ள வேண்டியது.
கிரிமினல் டிஃபென்ஸ் என்றும் போது இதுக்குள்ளே வந்து காவல்துறை வருகிறது. காவல்துறை வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்கிறது. சம்பந்தப்பட்ட நபர் வந்து புகார் கொடுத்திருக்கிறார். இந்த புகாரில் வந்து கிரிமினல் குற்றத்துக்கான ஒரு முகாந்திரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கு தொடுக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. எஃப்ஐஆர் போடப்பட்ட தேவைப்பட்டால், விசாரணைக்கு தேவைப்பட்டால் அவர்கள் வந்து கைதும் கூட செய்யப்படுகிறார்கள். நிறைய பத்திரிகையாளர்கள் இது போல கைது செய்யப்பட்டது உண்டு. உதாரணங்களாக சொல்ல வேண்டுமானால் amitshahவுடைய மகன் ஜெய்ஷாவை பற்றி த வயர் என்கிற ஒரு இணையதளம் ஒரு கட்டுரை வெளியிட்டது. அந்த கட்டுரையில் வந்து அவர் முறைகேடாக தொழில் செய்து பணம் சம்பாதிக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்தது. அதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாமல் என்னை பற்றியான ஒரு அவதூறு செய்தியை வந்து வயர் இணையதளம் வெளியிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து amitshahவுடைய மகனான ஜெய்ஷா வந்து ஒரு வழக்கு தொடுத்தார். இந்த வழக்கில் வந்து செக்ஷன் 499 போடப்பட்டது. அதுபோல 2016 வாட்ஸ்அப் குழுமத்தில் ஒரு பத்திரிகையாளர் சில காவல்துறை அதிகாரிகளை வந்து விமர்சித்து இருந்தார். இது வந்து பத்திரிகையில் வரல, வெறுமனே பத்திரிகையாளர்களுக்கு என்று இருந்த ஒரு வாட்ஸ்அப் குழுமத்தில் சில காவல்துறை அதிகாரிகளுடைய பெயரை குறிப்பிட்டு அவங்கள பற்றிலாம் வந்து இவர் வந்து இது பண்ணியிருந்தார். இதற்கு ஒரு செக்ஷன் போடப்பட்டது. 292வது செக்ஷன் படி அவர் வந்து கைதே செய்யப்பட்டார். சத்தீஸ்கருடைய பஸ்தார் நகரில் நடந்த சம்பவம் இது. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது விஷுவலாகவோ அல்லது பிக்சராகவோ அல்லது வெர்பலாகவோ, ஓரலாக நம்ம பேசுறது வெர்பலாகவோ அது மாதிரியான விஷயங்களில் யார் மீதாவது வந்து அவதூறு செய்யப்பட்டால் அந்த அவதூறுக்கு வந்து செக்ஷன் 292 படி வழக்கு தொடரப்பட்டு தண்டனைக்கு உள்ளாக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிஸ்ஒபேயிங் பப்ளிக் சர்வன்ஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு வழக்கு இருக்கிறது. இதோட செக்ஷன் வந்து 188. இதுவும் கூட சில பத்திரிகையாளர்கள் மீது போடப்பட்டது உண்டு. குறிப்பாக சொல்லணும்னா கோவிட் லாக்டவுன் டைமில் வந்து நிறைய வதந்திகள் வந்தது. அது மாதிரியான வதந்திகள் வந்த காலகட்டத்தில் அதை பரப்பிய பத்திரிகையாளர்கள் மீது இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாம் போடப்பட்டுள்ளது. அது செக்ஷன் 188. இதை தவிர்த்துட்டு outraging religious feelings section 295A, இரு மதத்துக்கு இடையே மோதல் ஏற்படக்கூடிய வகையில் வந்து செய்திகளை ஒளிபரப்புவது, செய்திகளை அச்சிடுவது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்ஷன் இருக்கிறது. அது வழக்கம் போல் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செக்ஷன் செடிஷன் செக்ஷன். அது வந்து இந்த பிரிவினைவாதம் பேசுவது இது மாதிரியான விஷயங்களுக்கான செக்ஷன். அது 124A. இதுவும் வந்து பத்திரிகையாளர் மீது பாயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. Statements conducting public mischief section 505, இந்த இதுவும் கூட பத்திரிகையாளர் மீது பாய்ந்திருக்கிறது. பிரசாந்த் கனோஜா என்கிற ஒரு பத்திரிகையாளர் உத்தரப்பிரதேசத்தில் கைது செய்யப்பட்டார். அவர் வந்து என்ன சொன்னார்னா, யோகி ஆதித்யநாத்துடைய காதலி நான் என்று ஒரு பெண் வந்து கிளைம் பண்ணாங்க. அந்த செய்தியை வந்து அவர் வந்து ட்விட்டாக வெளியிட்டார். அப்படி ஒரு காதலி வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு கிடையாது. ஆனாலும் உண்மைத்தன்மையை ஆராயாமல் அவர் வந்து அவர் பத்திரிகையில கூட எழுதலை, ஒரு ட்விட்டாக போட்டார். அவர் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஜேர்னலிஸ்ட்டு, ஒரு ட்விட்டு போட்டார். அதற்காக வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் தவிர்த்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, contempt of courts act 1881, disaster management act 2005, அதாவது பேரழிவுகள் நடைபெறும் போது மழை வெள்ளம், பூகம்பம் இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் நிகழும் போது அதை ரிப்போர்ட்டிங் செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உண்மைக்கு புறம்பான தகவல்களை கொடுத்தால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் உங்கள் மீது வழக்கு பாய, அதாவது பத்திரிகையாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. எபிடமிக் டிசீசஸ் ஆக்ட் 1897, அதாவது வந்து ஒரு நோயை பற்றி வந்து சரியான ஒரு புரிதல் இல்லாமல் அதை பற்றி தவறான கருத்துக்களை வந்து வெளிப்படுத்துவது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் 2000 இருக்கிறது. இதை தவிர்த்துட்டு அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்ட், தடுப்பு குற்றங்களை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்கீங்க, இனிமேலும் வந்து குற்றங்களை செய்யக்கூடாது என்பதற்கான ஒரு தடுப்பு சட்டம் ஒன்று இருக்கிறது. இது எல்லாமே வந்து சாதாரண பொதுமக்கள் மீதும் பிரயோகிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது, பத்திரிகையாளர்கள் மீதும் பிரயோகிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. பத்திரிகை சுதந்திரம் எப்போது நசுக்கப்படும் என்றால், ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சியை, ஒரு அரசியல் தலைவரை பற்றி நீங்கள் வந்து ஆதாரபூர்வமாக அவங்கள வந்து பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துறீங்க என்போது அதை தடுப்பதற்காக அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இதில் இருக்கக்கூடிய செக்ஷன்களில் ஏதாவது ஒரு வழக்கை போட்டு உள்ள தள்ளி வாயை அடைக்கலாம் என்று நினைக்கும் போது தான் பத்திரிகை சுதந்திரம் நசுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கரும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தி அவர்கள் வந்து ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறார்கள். இது ஒரு பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெண் காவலர்கள் வந்து கொதித்து போயிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் சில புகார்கள் வருகிறது. அந்த புகார்களின் அடிப்படையில் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொன்று நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும், இப்போது ஆட்சியில் திமுக இருக்கிறது என்று சொன்னாலும் கூட ஜூன் 4ஆம் தேதி வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலில் இருக்கிறது. எனவே காவல்துறை வந்து தேர்தல் கமிஷனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. முதலமைச்சர் சொல்லியோ அல்லது வேறு அமைச்சர்களோ ஆளுங்கட்சியுடைய மற்ற பிரமுகர்கள் சொல்லியோ காவல்துறை வந்து இப்போ வந்து கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ஒருவேளை இவர்கள் வந்து இன்றைய அரசை விமர்சித்து, இன்றைய அரசை ஆளக்கூடிய திமுக என்கிற கட்சியை விமர்சித்து, திமுக தலைவர்களை விமர்சித்து பேசினார்கள் என்பதற்காக தான் கைது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் குடும்பத்தை ரொம்ப கேவலமாக இதே ரெட்பிக்ஸ் சேனலில் கஞ்சா சங்கர் வந்து பேசியிருக்கிறான். அதை வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் வந்து ஆமோதித்து வெளியிட்டு இருக்கிறான். அப்போதெல்லாம் இது மாதிரியான நடவடிக்கைகள் எதுவுமே நடக்கவில்லை. இப்போது அவர்கள் ஆழம் தெரியாமல் காலை விட்டு விட்டார்கள். தமிழ்நாட்டில் 10,000க்கும் மேற்பட்ட பெண் காவலர்கள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண் காவலர்கள் ஒவ்வொருவரையும் இழிவுபடுத்தக்கூடிய வகையில் ஒரு கருத்தை வந்து இந்த கஞ்சா சங்கர் கஞ்சா போதையில் பேசியிருக்கிறார். அதை ஆமோதித்து மது போதையில் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் ஆமாம் தோழர், ஆமாம் தோழர் என்று தலையாட்டியதுடன் கொஞ்சம் எடுத்து கொடுத்திருக்கிறார். மேலும் வந்து அவன் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து எடுத்து கொடுத்திருக்கிறார். அதை எல்லாத்தையும் எடிட் செய்யாமல் அப்படியே பதிவேற்றி பல லட்சம் பேருக்கு வந்து கொண்டு சென்றிருக்கிறார். இது பார்த்தீங்கன்னா இதில் பத்திரிகை சுதந்திரம் என்கிற விஷயமே இல்லை. பொறுக்கித்தனமாக 2 பேர் வந்து பப்ளிக்ல பேசியிருக்கிறாங்க. அதற்கான எதிர்வினைகளை அவர்கள் இப்போது எதிர்கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய மேட்டர். மேலும் கஞ்சா சங்கர் அவனுடைய கார்ல கஞ்சா வச்சிருக்கிறான், அவன் இருந்த ஆபீஸ்ல கஞ்சா வச்சிருந்திருக்கான், அவனுடைய இருப்பிடத்துல கஞ்சா வச்சிருந்திருக்கான். அவன் மீது அந்த போதைப் பொருள் தடுப்பு சட்டமும் வந்து அவன் மீது வந்து பாய்கிறது. போதைப் பொருள் தடுப்பு சட்டத்துக்கும் பத்திரிகை சுதந்திரத்துக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. பத்திரிகையாளர்கள் கஞ்சா அடித்தாலும் கூட அவர் மீது போதைப் பொருள் தடுப்பு சட்டம் பாயதான் செய்யும். அது வந்து பத்திரிகை சுதந்திரத்தை தடுப்பதாக ஆகாது. அந்த வகையில் பார்க்க போனால் ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் சவுக்கு சங்கரும் பத்திரிகை சுதந்திரம் என்கிற பேரில் வந்து அவர்களுடைய பொறுக்கித்தனத்தை நியாயப்படுத்த முயற்சிக்கிறார்கள். அதற்கு சில ஊடகங்கள் துணை போகின்றன. உதாரணத்துக்கு பாலிமர் ஒரு சேனல் இருக்கு. அந்த பாலிமர் சேனல் இந்த பொறுக்கிகளுக்கு ஆதரவாகவே தொடர்ச்சியாக செய்திகளை வெளியிட்டு வருகிறது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் ஜெரால்டு வீட்டில் சர்ச் வாரண்டோடு சோதனைக்கு காவலர்கள் போகிறார்கள். மிக நாகரிகமான அணுகுமுறையோடு தான் அவர்கள் அங்கு போகிறார்கள்.
ஆனாலும் கூட ஃபெலிக்ஸ் ஜெரால்டுவின் மனைவி ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கு ஈக்குவலாக காவல்துறையினரை மிரட்டும் வகையில் பேசுகிறார், அவர்களை பணி செய்ய விடாமல் தடுக்கிறார். ஆனால் இதை பாலிமர் டிவி இந்த வீடியோவை கேப்சர் பண்ணி இவங்க வீட்டுக்கு சர்ச்சுக்கு போகிறப்பவே உள்ள ஒரு வீடியோ கேமராமேன் இருக்கிறான், வீட்டுக்கு வெளியில் ஒரு வீடியோ கேமராமேன் இருக்கிறான். காவல்துறையினர் சர்ச் வாரண்டோடு வராங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே பாலிமர் சேனலும் ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய ரெட்பிக்ஸும் சேர்ந்து கொண்டு ரெண்டு கேமராமேன்களை வைத்து அங்கு ஒரு சீன் கிரியேட் செய்ய முயற்சிக்கிறார்கள். உறுதியாக நாம் சொல்ல விரும்புவது இதுதான். இவர்கள் மீதான நடவடிக்கை என்பது பொறுக்கித்தனத்தை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை, அவர்கள் செய்த பொறுக்கித்தனத்துக்கான தண்டனையை வாங்கி தரக்கூடிய ஒரு நடவடிக்கை. இதற்கும் பத்திரிகை சுதந்திரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இதை வந்து பத்திரிகையாளர்கள் மீது நடந்திருக்கக்கூடிய ஒரு அடக்குமுறையாக யாராவது பத்திரிகையாளர்கள் கருதுவார்களே ஆனால் அந்த பத்திரிகையாளர்களும் இந்த பொறுக்கிகளைப் போல பொறுக்கிகளாக தான் இருப்பார்கள் என்பதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.